இது தெய்வீக அற்புதம். அந்த கணக்கன்பட்டி சித்தருக்கு காலில் ஒரு கட்டி வருது. அந்த கட்டியில் வந்து சீல் பிடிச்சிருது. அந்த கட்டியில் இருக்கிற அந்த சீல் சலம் அதை கையால் பிதுக்கி எடுக்கிறாரு. அந்த சலத்தை டப்புன்னு யாருமே எதிர்பாராமல் உள்ளுக்கு சாப்பிட்டுடுறாரு. சாப்பிட்டதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிக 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 பிரபலமான ஒரு மனிதராக வாழ்ந்து மறைந்தார் அவர்.
சோனி அல்டவர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
அற்புதங்களின் நாயகன் kanakkanpatti siddhar. சிறுநீர் கழிச்சுக்கிட்டே வழிபடுறார். நாம் அந்த சிறுநீரை பிடிச்சி இன்னைக்கு குடிச்சிடணும், இந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன் வந்துட்டான் மூத்திரத்தை பிடிச்சி குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். அவருடைய காலில் இருந்து விபூதி கொட்டிக்கிட்டே இருக்கு. அந்த விபூதியை எடுத்து நான் பூசிக்கக்கூடிய தகுதி அந்த இடத்துல அவர் எனக்கு கொடுத்தார். ஒன்பது பொருத்தம், பதினோரு பொருத்தம், பத்து பொருத்தம் தான் திருமணத்தை முடிவு செய்யுமா? குருபலம் தான் திருமணத்தை முடிவு செய்யுமா? குருபலம் என்பது திருமணத்தை நிர்ணயம் செய்வது இல்லை. சுருங்கும் பை, தண்ட செலவை சுருக்கும், வீண் விரயத்தை சுருக்கும். உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று பூக்களால் அர்ச்சனை பண்ணுவோம்ல, அதற்கு பதில் அகத்திக்கீரையால் அர்ச்சனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அந்த நற்செய்தியை நோக்கிய உங்களுடைய பயணம் தொடரட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதன் மூலமாக நிறைய வாழ்த்துக்களையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில நம்ம ஆன்மீக கிளிட்ஸ்ல ஏற்கனவே சந்தித்த ஒரு நபர், அதாவது சித்தர்தாசன் செல்வகுமார் அவர்கள் ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு பதிவுல நிறைய தகவல்களை நமக்காக சொல்லியிருந்தார். குறிப்பாக சித்தர்கள் பற்றிய அருமைகளையும் அவர்கள் மூலமாக பெறக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களை எப்படி நாம் அணுக வேண்டும் என்ற அணுகுமுறைகள், இது எல்லாவற்றையும் ரொம்ப இயல்பாக சொல்லியிருந்தாங்க. அதற்காக நீங்க கொடுத்திருந்த கமெண்ட்ஸா இருக்கட்டும், வாழ்த்துக்களா இருக்கட்டும், ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருந்தது. அந்த வகையில மீண்டும் அவரையே இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம வந்து அழைச்சிருக்கோம். உங்களுடைய சில சந்தேகங்களையும் இப்ப நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சித்தர்கள் வழிபாடை பத்தி நீங்க சொல்றதுனால ஒரு கேள்வி. இப்போ இந்த க்ஷணம் உங்க மனதில் தோன்றக்கூடிய சித்தர், அவரை பற்றிய அற்புதம் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
சித்தர்கள் அப்படின்னாவே அற்புதங்கள் தான். ஒருவருக்கு ஒருவர் வந்து கூட குறைய என்பது இல்லை. ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சில பதிவுகள் போட்டிருந்தோம் இல்லையா, அதை பார்த்து எனக்கு நூற்றுக்கணக்கான ஃபோன் கால் வந்தது வந்து கணக்கம்பட்டி சித்தரை பற்றி தான். அற்புதங்களின் நாயகன் kanakkanpatti siddhar. ஊமையை பேச வச்சிருக்கிறார், காது கேட்காதவங்களை கேட்க வச்சிருக்கிறார், இதெல்லாம். ஆனால் நான் நேரடியாக பார்த்த விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், ஆண்களாக இருந்தால் சாமின்னு கூப்பிடுவார், பெண்களாக இருந்தால் மாரியம்மான்னு கூப்பிடுவார். அவர் ஒரு திரைப்பட பாடகி ஒருத்தங்களை ஒரு முறை நான் கூட்டிகிட்டு போகிறேன். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த பாடகியை. நான் சென்னையிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொன்னவங்க, இல்லை மெட்ராஸ்லேருந்து வர்றேன் அப்படின்னாங்க. அப்போ சென்னை மெட்ராஸ் ரெண்டு வேறு வேறையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதோட ஒரு சில உரையாடல்கள் நடக்குது. திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, அந்த வேப்ப மரம் ஒன்று இருக்கும் அங்கே, அவர் அடிக்கடி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கீழே அவங்கள உட்கார சொல்கிறார். அப்போ அவங்க கூட போனது இன்னொரு பெண்மணி, அவருடைய தோழி, அந்த திரைப்பட பாடகியினுடைய தோழி போயிருக்காங்க. அந்த தோழி என்ன விஷயத்துக்காக போயிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு திருமணம் நடந்து பல வருடங்கள் ஆனதற்கு பிறகு கூட குழந்தை இல்லை. அப்போ டாக்டர்கள்ட்ட போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, அதை தவிர கர்ப்பப்பையில் சில சில பிரச்சனைகள் இருக்குது, இதற்கு உண்டான மருத்துவத்தை நீங்கள் ஒரு மூன்று வருட காலம் பண்ணணும், இதையெல்லாம் முடித்ததற்கு பிறகு குழந்தை எப்போ பிறக்குன்றதை நாங்கள் முடிவு செய்கிறோம், மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அந்த வேதனையில் இவங்க போயிருக்காங்க. அப்போ kanakkanpatti siddhar என்ன சொல்கிறாருன்னா, யதார்த்தமானவர், நீ அப்படி பண்ணு, பூஜை பண்ணு, ஹோமம் பண்ணு, அதெல்லாம் யதார்த்தமாக. இவங்க ரெண்டு பேர் பக்தியின் அடிப்படையில் ஒரு ஐயாவை பார்த்துட்டுமேன்னு சொல்லி மெய் மறந்து உட்காந்துருக்கிறாங்க. ஆனால் அவர் அங்கேருந்து வரவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை கூப்பிட்டு, சாமி இவங்க ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு அமைதியாக உட்காந்துருந்தா வயிற்றுல இருக்கிற அழுக்கை எப்படி நான் எடுக்க முடியும்? வீட்டில் உட்காந்து ஊர்க்கதை பேசுகிறீங்கல்ல, இங்கே உட்காந்து ஏதாவது பேசுங்கன்றார். அப்போ நான் நினைக்கிறேன், இந்த வேப்ப மரத்தினுடைய காற்று வழியாக இவருடைய சக்தியை அந்த இடத்துல அனுப்பி அவர்களுடைய கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த திரைப்பட பாடகையை பார்த்துட்டு, ஒரு வீட்டுக்கு எத்தனை சிலிண்டர் இருந்தாமா அடுப்பு எரியுன்னு கேட்குறாரு.
ம். ம்.
இது சம்மந்தம் இல்லாத ஒரு கேள்வி.
அது கேள்வி.
அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு சிலிண்டர் இருந்தால் அடுப்பெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு சிலிண்டர்
சரி சரின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி பழனி போயிட்டார். நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, வாயை மூடிட்டு இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பழனி கிளம்பி போயிடுறார்.
ம். பழனி போயிட்டார்.
அப்படி போகும்போது இவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அவருக்கும் அவருடைய அந்த அந்த அம்மாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் சண்டை. அவங்க வீட்டில் ஆல்ரெடி ரெண்டு சிலிண்டர் இருக்குது, ரெண்டு அடுப்பு இருக்குது. அதில் ஒரு சிலிண்டரையும் அடுப்பையும் தூக்கிட்டு போயிட்டார். அப்போ ஐயா என்ன சொல்கிறாரு, ஒன்று போதும் அப்படின்னு சொல்கிறார்.
ஒண்ணு போதும்.
அந்த அது அதுக்கப்புறம் அவர் பழனியிலேருந்து வந்ததுக்கு பிறகு விடை பெற்று வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கு பிறகு அந்த அம்மா கன்சீவாக இருக்கிறத உணர்ந்தாங்க. இது தெய்வீக அற்புதம். அதற்கு பிறகு அந்த சண்டை போட்ட கணவர் மனம் திருந்து இன்றைக்கி நல்ல நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது போன்ற நிறைய அற்புதங்கள் கணக்கம்பட்டி பாத சித்தரை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் ஒரு பத்தாயிரம் வீடியோ போடலாம். அதாவது பழனியில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, சைவ ஹோட்டல். அந்த ஹோட்டலில் கார் பார்க்கிங் பக்கத்தில் ஒரு விநாயகர் வச்சு அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் வழிபடுறாங்க. kanakkanpatti siddhar எப்போ போனாலும் என்ன பண்ணுவார்னா, அந்த விநாயகரை சுற்றி வழிபடுவார், சுற்றிட்டே இருப்பார். வழிபட்டு கையெடுத்து கும்பிட்டு நான் பார்த்ததில்லை, விநாயகரை சுற்றுவார், வலம் வருவார்.
சுத்துவர், வலம் வருவர். ம்
நான் கணக்கன்பட்டி சித்தரை சந்தித்த புது புதுசு.
புதுசு. ம்
அப்போ கணக்கன்பட்டி சித்தர்கிட்ட வந்து ஏற்கனவே இருந்த சிஷியர்கள், kanakkanpatti siddhar நான் ஷார்ட்டாகவே சொல்ல, கணக்கன்பட்டி சித்தருக்கு காலில் ஒரு கட்டி வருது, அந்த கட்டியில் வந்து சீல் பிடிச்சிருது. மருத்துவர்களை கூட்டிகிட்டு வந்து வைத்தியம் பார்க்கணுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வேணான்னு சொல்லும் பொழுது ஒரு சாதாரண அவருடைய பக்தர், ஒரு சாதாரண மனிதர், அவர் என்ன பண்ணுறாரு, நான் கையாலையாவது அதை எடுக்கிறேன்னு சொல்லி அந்த கட்டியில் இருக்கிற அந்த சீல் சலம் அதை கையால் பிதுக்கி எடுக்கிறாரு. அந்த சலத்தை டப்புன்னு யாருமே எதிர்பாராமல் உள்ளுக்கு சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிக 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 பிரபலமான ஒரு மனிதராக வாழ்ந்து மறைந்தார் அவர். அப்போ kanakkanpatti siddhar இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த விநாயகரை வந்து சுற்றி வலம் வர்றாரு. எனக்கு இந்த சம்பவம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. எதனால் அந்த ஞாபகம் வந்துச்சுன்னு கேட்டால், அவர் வந்து சிறுநீர் கழிக்கிறார். யார்? kanakkanpatti siddhar. கிட்டத்தட்ட ஒரு இருபது முறைக்கு மேலே அந்த விநாயகரை வழிபடுறார். இந்த இருபது முறையும் சிறுநீர் கழிச்சுக்கிட்டே வழிபடுறார். நடந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் யூரின் வராது. இன்னும் ஒன்று மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தோட யூரின் நின்றுடும். அவருக்கு வந்துட்டே இருக்கு, சுற்றிட்டே இருக்கிறார். இப்போ யாரோ ஒருத்தர் அவருடைய பக்தர் தன்னுடைய பக்தியின் வெளிப்பாட்டுக்காம சீல் அந்த சலத்தை சாப்பிட்டுட்டார். நாம் அந்த சிறுநீரை பிடிச்சி இன்னைக்கு குடிச்சிடணும், இந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன். நான் ஓடி போய் கிட்ட நின்று அப்படி போகிறேன். என் மனதில் நான் நினச்சேன். அப்போ அவர் போ அந்த பக்கம் அப்படின்னு, அங்கிட்டு பாரு, போ அங்கிட்டு வந்துட்டான் மூத்திரத்தை பிடிச்சி குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். அது அதை சாப்பிடக்கூடிய பாக்கியம் அந்த சூழ்நிலையில் எனக்கு இல்லை. ஆனால் அவருடைய காலிலேருந்து விபூதி கொட்டிக்கிட்டே இருக்கு. அந்த விபூதியை எடுத்து நான் பூசிக்கக்கூடிய தகுதி அந்த இடத்துல அவர் எனக்கு கொடுத்தார். நிறைய பேசலாம், கணக்கம்பட்டி சித்தரை பற்றி பேசணும்னா நிறைய வீடியோக்கள் போடலாம்.
நிச்சயமா நிச்சயமா. இன்றைக்கு இந்த தகவல்கள், இந்த அற்புத தகவல்கள் நிறைய பேருக்கு போய் சென்றடையணும்னு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து வாழ்க்கையில மிக முக்கியமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் தான். இந்த திருமணத்திற்காக பெற்றோர்கள் அலையாத இடங்களே கிடையாது. இந்த திருமணத்தின் மீது பொதுவாக இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்களை உங்ககிட்ட கேட்கணும்னு விருப்பப்படுறேன். ஒன்று, குருபலன் இருக்கும் பொழுதுதான் ஒருத்தருக்கு வரன் பார்க்கணும், திருமணம் முடிக்கணும், திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுடைய பார்வையில சரிதானா?
சமீபத்தில் கோயம்புத்தூர் போயிருந்தேன். எங்கிட்ட நிறைய பேர் பயிற்சி எடுத்துக்கொள்பவர்கள் அல்லது ஆன்மீக நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அதில் ஒரு நண்பரை பார்த்தோம். ஒன்பது பொருத்தம், பதினோரு பொருத்தம், பத்து பொருத்தம் தான் திருமணத்தை முடிவு செய்யுமா?
குரு பலம் தான் திருமணத்தை முடிவு செய்யுமா அப்படின்னு என்கிட்ட இப்போ நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு கேள்வியை கேட்குறாரு. நான் சொன்னேன், எந்த பொருத்தமும் திருமணத்தை முடிவு செய்யாது, எந்த குருபலமும் திருமணத்தை முடிவு செய்யாது. பெண்ணும் பெண்ணுடைய தாயும் தான் முடிவு செய்யணும். இப்போ நடைமுறையில் பார்த்துருப்பீங்க, நான் பேசுகிறது எதுவுமே இந்த புத்தகத்தில் இல்லதோ அல்லது வந்து இந்த அப்படி இல்லை. நான் நடைமுறை நல்ல மாப்பிள்ளையாக இருப்பேன், பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கிறது, முச்சந்தியில் உட்கார்றது, அதை மாதிரியான எண்ணங்கள் இருக்காது, குடும்ப பொறுப்போட இருப்பான், பொருத்தம் ஜாதக ரீதியாக சரியாக இருக்கும். பொண்ணு என்ன பண்ணோம்னா இது எனக்கு வேணாங்க. அப்போ இந்த திருமணத்தை முடிவு செய்து மணப்பெண்ணாக தான் இன்னைக்கு காலம் வந்து மாறி மாறிடுச்சு.
இந்த காலகட்டத்துல அப்படி இருக்கு.
ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி குருபலம் வந்தால் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஏதோ புத்தகத்தில் அப்படி எழுதியிருக்காங்களே தவிர குருபலம் என்பது திருமணத்தை நிர்ணயம் செய்வது இல்லை. ஆனால் பெண்களாக இருந்தால் தன்னுடைய லக்கணத்திற்கு எட்டாம் ஸ்தான அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் பார்வை நடக்கும் பொழுது திருமணம் நடக்கும். ஆண்களாக இருந்தால் தன்னுடைய லக்கணத்திலிருந்து ஏழாம் ஸ்தான அதிபதியினுடைய தசை பார்வை புத்தி இதெல்லாம் இருக்கும் பொழுது திருமணம் நடக்கும். அந்த பொருத்தம் பார்த்தும் சில திருமணங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய லக்கணத்திற்கு ஏழாம் ஸ்தானம் எட்டாம் ஸ்தானம் தான் திருமணத்தை நிர்ணயம் செய்யும் என்றாலும் கூட திருமண வாழ்வில் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் திருமணம் செய்கின்ற அந்த காலகட்டத்தில் கோச்சார நிலைகளில் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் குரு பகவான் நிற்கின்ற போது திருமணம் செய்தால் அந்த திருமணம் நஷ்டத்தில் தான் முடியும். குரு பகவான் நல்ல இடத்துல நிற்கணும். ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களில் குரு பகவான் நிற்கும் பொழுது செய்கின்ற திருமணம் வெற்றி பெறும். அப்படி இல்லாமல் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு பகவான் நிற்கும் போது திருமணம் செய்தால் எல்லாருமே டைவர்ஸ் ஆகிடுவாங்கன்னு சொல்ல வரல. டைவர்ஸ் ஆனால் கூட பரவாயில்லன்னு நினச்சி ஒரே வீட்டில் பேசிக்காமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை நம்ம பார்த்துருக்கோம்.
பணம் தண்டமா செலவாகிக்கிட்டே இருக்குங்க. என்னால சம்பாதிக்க முடியுது, அது வரத்துக்கு முன்ன செலவு அதுக்கு முன்ன வந்து நின்னுடுது. இப்படி தண்டமா பணம் செலவழிக்காம பணத்தை சேமிக்கிறதுக்கு ஏதேனும் வழி இருந்தா சொல்லுங்களேன்.
பணத்தை தண்டமாக செலவழிக்காமல் நாம் சேமிக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிந்த ஒரே வழி,
மனக்கட்டுப்பாடு.
இல்லை மனக்கட்டுப்பாடு என்பது ஓகே தான். என்னென்னா தன்னுடைய சூழ்நிலையினால் வந்து இன்னைக்கு இஎம்ஐ கட்ட முடியாதுன்னு தெரிந்திருந்தால் கூட மற்றவர்கள் நம்மளை பெருமையாக நினைக்கணுன்றதுக்காக கடன் வாங்கி போகிறாங்க, அது நிறையா ஓகே.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு பாக்கெட்டில் பணம் வச்சுட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சுருக்குப்பை பயன்படுத்தணும்.
சுருக்கு பை பாட்டிங்கெல்லாம் வச்சிருப்பாங்க.
சுருக்குப்பை நம்ம பாட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா,
நீங்கள் அப்பாட்ட பணம் கேட்பீங்க, அம்மாட்ட பணம் கேட்பீங்க, சித்தப்பா மாமாட்ட பணம் கேட்பீங்க. அவங்கள்ட்ட உண்மையிலே இருக்காது. அல்லது கடுகு டப்பாவில் ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபாயை பொறுக்கி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. பாட்டிகிட்ட போய் கேட்ட உடனே அப்படியே சுருக்கு பையை எடுத்து இந்தடா தம்பின்னு சொல்லி கொடுத்துருவாங்க பேரண்ட்டை. அப்போ அது வந்து சுருக்கு பை இல்லை, சுருங்கும் பை. சுருங்கும் பை தண்ட செலவை சுருக்கும், வீண் விரயத்தை சுருக்கும், இவ்வளோதான். அதில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஒரு சுருக்கு பை மாதிரி நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி அதில் பணம் வைத்து பழகிட்டு திரும்ப நீங்கள் கமெண்ட்டில் போட சொல்லுங்கள்.
ஆனா பெண்ணா யார் வேணாலுமா சுருக்கு பைய எடுத்துக்கிட்டு எப்படிங்க வெளியில போறதுன்னு கேட்டா
எல்லாருமே எல்லாருமே நீங்கள் சுருக்கு பை எடுத்துட்டு நீங்கள் வெளியில் போங்கன்னு நான் சொல்ல வரல.
ஆ
வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் ஒரு பீரோவிலையோ அல்லது ஒரு பெட்டியிலையோ அல்லது பூஜை அறையிலையோ நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, அதில் ஒரு சுருக்கு பை ஒன்று வச்சு அது உள்ளே போய் பணத்தை போடுங்க.
வைக்கக்கூடிய இடத்துல ஆ ம் ம்
அதை ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ எடுத்துகிட்டு போய் ஒரு உபயோகமான செலவாக பண்ணுங்க. ஒன்று இல்லைங்க, எனக்கு வந்து தசை க ஜாதக ரீதியாக சரியில்லை, ஏதோ ஒரு தண்ட செலவு வர்ற மாதிரியான ஒரு இதுவாக இருக்குது, இதற்கு நான் என்னங்க செய்வது அப்படின்னா நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அகத்திக்கீரை இருக்குது இல்லையா, இந்த அகத்திக்கீரை தான் விநாயகருக்கு மிக மிக முக்கியமான பிடித்தமான ஒரு கீரை
ம் விநாயகருக்கு பிடித்த கீரை.
விநாயகருக்கு. ஏன்னா அகத்திக்கீரை சாப்பிட்டா தொந்தி குறையும், இவருக்கு பிடித்தமானது. அப்போ ஒன்று, இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் அன்று அல்லது சங்கடகர சதுர்த்தி அன்று, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று பூக்களால் அர்ச்சனை பண்ணுவோம்ல, அதற்கு பதில் அகத்திக்கீரையால் அர்ச்சனை செய்யுங்கள். அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது மூன்று அரசன் இலை மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது, கீழே விழுந்து கிடக்கிற இலையை எடுத்துட்டு போகணும். இதையும் எடுத்துட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்க.
பசுமை நிறத்துல இருக்கிறதா இல்ல சருகா இருந்தாலும் பரவாயில்ல.
எப்படி வேணாலும் இருக்கலாம், சருகாக இருக்கலாம், பழுத்து போயிருக்கலாம், பழு பசுமையாக இருக்கலாம்.
ஆ ம்
நீங்கள் கை வச்சு ப உடைக்கக்கூடாது, பறிக்கக்கூடாது. கீழே விழுந்திருக்கக்கூடிய அரசன் இலை அதை என்னைக்குங்க நான் எடுக்கணும்னு ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
விழுந்தது மூன்று. ம் ம் ம்
அப்போல்லாம் இல்லை, நீங்கள் என்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு நான் சொன்னேன். ஒன்று உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அல்லது சங்கடகர சதுர்த்தி, இந்த நாட்களில் தான் அதை எடுக்கணும்.
ஆமா, சங்கடஹர
அதை எடுத்துட்டு அந்த அகத்திக்கீரையை வாங்கிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி அர்ச்சனை செய்து முடித்ததற்கு பிறகு அந்த அரசன் இலையையும் நாம் அர்ச்சனை செய்த அகத்திக்கீரையையும் சிறிதளவு எடுத்துட்டு வந்து அதில் அந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்த அல்லது விநாயகர் கோயிலில் கொடுக்கக்கூடிய திருநீர் விபூதி இதையும் எடுத்து எடுத்துட்டு வந்து நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து அதில் நீங்கள் பணம் வைங்க, பல அளவு பணம் பெருகும்.
பணம் சேர்ப்பதற்கான அற்புதமான இரண்டு வழிகளை சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் மனசுல ஓடிட்டு இருக்க ஒரு கேள்விதான் கேட்க போறேன். எங்க பார்த்தாலும் சத்துருக்களா இருக்காங்கங்க. யாரு எனக்கு வந்து உண்மையா இருக்காங்க, யார் எனக்கு துரோகம் செய்யறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஆனா மனசுல என்ன தோணுதுன்னா இவங்களெல்லாம் பழி வாங்கிடணும்னு தோணுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா அது நம்ம வேலை கிடையாது, இறைவன் கையில அதை ஒப்படைச்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கோயில்கள் மூலமாக சத்ருக்களை சம்ஹாரம் செய்வதற்கான வழி இருக்கா?
இல்லை, பொதுவாக சத்ரு சம்ஹாரம் அப்படின்றத சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கருவூரார் சித்தர்லேருந்து எல்லா சித்தர்களுமே சத்துருக்கள் சத்ரு சம்ஹாரம் இதை சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம ஏன் எல்லாரும் எதிரியாக நினைக்கணும்? நினைக்க வேண்டியதில்லை. நம்ம வேலையை பார்த்து நம்ம போகலாம். இது ஒரு பக்கம். இல்லைங்க தடுக்கிறாங்க, நான் வந்து புள்ளப்பூச்சி மாதிரிங்க, ஆனால் என்ன போய் எதிரியாக நினைக்கிறானே, ஏதாவது ஒன்று பண்ணுறான், என்னை வாழவே விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிறவங்களுக்கு திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலில் அந்த கடற்கரை ஓரத்திலே சத்ரு சம்ஹார சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார்.
தடுக்கிறாங்களே ஐயா. ஆஹ் உம் நினைக்கிறாங்க.
அவர் ஒரு பெரிய சித்தர். அங்கே போய் வணங்கிட்டு வரலாம். ஒன்று. இல்லைங்க நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். எதனாலங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் சொத்தை அபகரிச்சிட்டான், என் நிம்மதியை கெடுத்துட்டான், என் பக்கத்தில் நியாயம் இருக்குது, என்னை ஏமாத்திட்டான், துரோகம் பண்ணிட்டான், நான் இன்னைக்கு ரோட்டில் நிற்கிறேன், இதற்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நான் அவனுக்காக நான் போனேன்னு சொன்னால் அவன்கிட்ட படைபலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது, அவனை எதிர்த்து என்னால் வாழ முடியல, அவனை நான் எப்படியாவது பழி வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லையான்னு சொல்லி தவிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்குன்ட்டு தமிழ்நாட்டில் நிறைய கோவில் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோவிலுக்கும் சிவகங்கைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் கோவில், மதுரையில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மன் கோவில், நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காடந்தெத்தி ஐயனார் கோவில், அந்த புகழ்பெற்ற முருகர் ஆலயம் எட்டுக்குடி முருகர்னு சொல்லுவோம். அந்த எட்டுக்குடி முருகர் ஆலயத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணல்மேடு என்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய வேம்படி ஐயனார் கோவில், ஐயனார் கோவில், இது போன்ற நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் இந்த உணர்ச்சி வசப்பட்டு அப்படி போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இவர்கள் அனைவருமே சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்.
நியாயம்
உங்கள் பக்கத்தில் நியாயம் இருந்து நீங்கள் சென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் என்பது கிடைக்கும்.
அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி போனால் வினை வைத்தவன் வினை அறுப்பான். இப்போ மணல் மேல்குடி வேம்புடைய வேம்படி ஐயனார் கோவில் அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஏன் வேம்படி ஐயனார்னு வந்துச்சு? வேப்ப மரத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஐயனார். அவர் ஏன் வேப்ப மரத்தில் வீற்றிருக்கிறார்? என் வாழ்க்கையே கசப்பாக போயிட்டு எனக்குன்னு எதுவுமே இல்லை, இப்படி கசப்பான வாழ்க்கையில் நான் வாழணுமா அப்படின்ற கேள்விக்குறியோடு இருப்பவர்களுக்கு கசப்பை கசப்பால் எடுத்து அதை மருந்தாக மாற்றி இனிப்பாக மாற்றுவது போல வாழ்க்கையை தரக்கூடியவர் வேம்படி ஐயனார். எட்டுக்குடி பக்கத்தில் மணல் மேல்குடி என்ற ஒரு ஊரில் இருக்கு. அங்கே போயிட்டு சீட்டு எழுதி வைக்கலாம்.
ஓ,
எனக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஒருத்தன் வந்து கெடுத்துக்கிட்டே இருக்கான், சீட்டு எழுதி அவர்கிட்ட, அதாவது இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் மனு நீதி நாளில் கொண்டு போய் மனு கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு லெட்டர் எழுதி நான் இந்த மாதிரியான துன்பங்களால் இன்னாரால் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா நியாயம் கிடைக்கும்.
சீட்டு எழுதி வைக்கிறது. ஆமா ஆமா.
அதே மாதிரி தான் காடந்தேத்தி ஐயனார் கோவில், அங்கே போய் சீட்டு எழுதி கொடுத்து குதிரையுடைய காலில் கட்டலாம். அதே மாதிரி தான் வெட்டுடையார் காளியம்மன் கோவில், அங்கே போயிட்டு என் எதிரி நாசமாக போகணும், அவன் குடும்பம் ரெண்டு துண்டாக போகணுன்னு காசை கொடுத்து வெட்டலாம். ஆனால் உங்கள் பக்கத்தில் நியாயம் இல்லை என்றால் இதுக்கு பரிகாரமே கிடையாது. அந்த அம்மா கொடுக்கக்கூடிய தண்டனையை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் உங்கள் பக்கத்தில் நியாயம் இருந்தால் அதற்கு தீர்வு என்பது கண்டிப்பாக ஐயனாராக இருக்கட்டும் காளியம்மனாக இருக்கட்டும் கண்டிப்பாக கொடுப்பார்கள்.
காளியம்மன். உறையூர் வெக்காளியம்மன் கோயில்ல கூட இந்த எழுதுவது பார்த்திருக்கேன்.
அது சீட்டு எழுதி வைப்பது, அது அது அதுதான் சீட்டு எழுதி வைக்கலாம்.
சீட்டு எழுதுவது வைப்பது அது வேறு. ம். ம்.
நம்மளுடைய கோரிக்கை அதான் மாசாணியம்மன் கோவிலில் இருக்குது, உறையூர் வெக்கால், நான் சொன்ன நிறைய கோவிலில் இருக்குது. அங்கே போயிட்டு என்னுடைய ஆதங்கத்தை அந்த இடத்துல கொட்டிடலாம். ஆனால் உன் பக்கத்தில் நியாயம் இருந்து கொட்டு, எதுவுமே இல்லாமல் சும்மா அவன் மட்டும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், நான் மட்டும் ஏன் இப்படி வாழ்கிறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
மிகச்சிறப்பு. இன்றைக்கும் இந்த பதிவு பல பேருக்கு பலன் கொடுக்கும். பத்தாயிரம் பத்து லட்சம் பேர் பார்த்தா கூட அதுல பத்து பேர் நாங்க பலன் அடைஞ்சிட்டோம்னு ஒரு கமெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுதான் இறைவன் இட்ட ஆணையை நீங்க முழுவதுமாக செஞ்ச மாதிரியான அர்த்தம். நிச்சயமாக அப்படி நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளையும் சந்திக்கலாம்.
நான் நானும் ஏற்கனவே சில நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய இந்த பதிவுகளை பார்த்து புதுசாக பத்து பேர் திருந்த வேண்டாம், அவர்களை திருத்துவது என்னுடைய நோக்கமும் இல்லை.
நன்றி. சொல்லுங்க.
ஆனால் ஏற்கனவே வாழ்க்கையில் நான் நொந்து போயிருந்தேன், இந்த பதிவை பார்த்து இந்த கோவிலுக்கு போனேன், இன்னைக்கு நான் நல்ல நிம்மதியாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சேனலுக்கும் அவர்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கும், எனக்கும் அவர்களுடைய வாழ்த்துக்களால் மன திருப்தி கிடைக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
Sony Ultra ten speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.